அனைவருக்கும் வணக்கம். கற்போம் அறம். இந்த காணொலியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது, கடந்த செப்டம்பர் இருபதாம் தேதி வந்து பார்த்தா மாண்புமிகு நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தா ஒரு போஸ்ட் வந்து பார்த்தா போட்டிருந்தாங்க. கரெக்டா நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல செப்டம்பர் இருபது வந்து பார்த்தா Sir John Marshall அவர்கள் வந்து பார்த்தா நம்மளுக்கு இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறை மாற்றி அமைக்கிற விதமா சிந்துவெளி நாகரிகத்தை பத்தி பேசியிருந்தாங்க. அட் the same time அதனோட வந்து பார்த்தா நம்மளுக்கு ஆஹ், திராவிட நாகரிகத்தை அல்லது திராவிடன் ஸ்டாக்கை வந்து பார்த்தா லிங்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து பார்த்தா போட்டிருந்தாங்க. இந்த ஜான் மார்ஷல் பத்தி நம்மளுக்கு நிறைய நம்ம படிச்சிருப்போம். முக்கியமா போட்டித் தேர்வுக்கு படிக்கிற மாணவர்கள் வந்து பார்த்தா நிறைய விஷயம் வந்து பார்த்தா படிச்சிருப்போம். சிக்ஸ்த் புக்லேயே கொடுத்திருப்பாங்க. வந்து நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து பார்த்தா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட டைரக்டர் ஜெனரல் அவர் தான் இருந்திருப்பாரு. அதே மாதிரி இந்த நடனமாடு மங்கை சிலை மொஹஞ்சதாரோல கிடைச்ச அந்த டான்சிங் கேர்ள் ஸ்டாச்சு பத்தி ஜான் மார்ஷல் வந்து பார்த்தா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில ரெஃபரன்ஸ்லாம் வரும். அதை நம்ம லிங்க் பண்ணி வந்து பார்த்தா படிச்சு வச்சுக்கணும். அடுத்து இந்த ஜான் மார்ஷல் அவர்களுக்கு வந்து பார்த்தா நம்மளுக்கு ஒரு மார்பளவு சிலையும் at the same time Indus Valley civilization plus அது கூட லிங்கான நம்ம திராவிடியன் சிவிலைசேஷன் இதை பத்தின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து பார்த்தா தமிழக அரசாங்கம் சார்பில் வந்து பார்த்தா நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு போஸ்ட் தான். அந்த போஸ்ட்டை நம்ம லிங்க் பண்ணி நிறைய விஷயம் வந்து பார்த்தா தெரிஞ்சு வச்சுக்கலாம்.